வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது, நீங்கள் பார்க்குறது படிகாரம், இங்கிலீஷில் alum சொல்லுவாங்க. இது எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் விற்குங்க, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ்லலாம் கூட விற்கிது. இதை வந்து வீட்டுக்கு முன்னாடி வாசலில் ஒரு கருப்பு கயிறில் கட்டி தொங்க விடுவாங்க. காரணம், திருஷ்டி வீட்டுக்கு வரக்கூடாதுன்றதுக்காக கட்டுவாங்க. ஆனால் இந்த படிகாரத்துக்கு ஒரு சக்தி இருக்குங்க. எதிர்மறை ஆற்றலை கிரகித்து கொள்ளும். அப்புறம் காற்றை வந்து இது சுத்தப்படுத்துங்க, தண்ணீரையும் சுத்தப்படுத்தும். அப்புறம் ஆண்கள்லாம் இந்த ஷேவிங்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த காயங்கள்லாம் ஏற்படும் இல்லைங்களா, அது வந்து செப்டிக் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த படிகாரத்தை தேய்ப்பாங்கங்க. நான் சொல்கிறது அந்த காலத்தில். இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு அழகு சாதன பொருட்கள் கூட இந்த படிகாரத்தில் செய்கிறாங்கங்க. நிறைய விஷயங்களுக்கு இந்த படிகாரம் உபயோகப்படுத்துகிறாங்க. அதே போல் நம்மளுடைய மாடி தோட்டத்துக்கும் ஈவன் விவசாய நிலத்துலையும் இந்த படிகாரத்தை பயன்படுத்துகிறாங்க. 6 விதமாக நம்ம பயன்படுத்தலாங்க. அது என்னென்ன என்பது பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாங்க. பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி Madras Terrace Garden சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ முழுமையும் பார்த்து பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த படிகாரம் இந்த மாதிரி கெட்டியாக தான் உங்களுக்கு கிடச்சிது, பவுடர் ஃபார்மில் கிடைக்கலன்னா இந்த மாதிரி உரல் அப்படின்னா ஏதாவது கல் எடுத்து நல்லா பவுடர் பண்ணிங்கன்னா, ரொம்ப நைஸாக பவுடர் பண்ணணும் அவசியம் இல்லைங்க. ஜஸ்ட் 1 2 மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா தண்ணியில் போடும்போது அது கரைஞ்சி போயிடும். அடுத்ததாக ரொம்ப முக்கியமானது என்னென்னா, இந்த படிகாரம் வந்து உரம் கிடையாது. ஸோ நீங்கள் மாதம் மாதம் போடணுன்றது அவசியம் கிடையாது. இந்த வெயில் காலம் முடிஞ்சு மழைக்காலம் ஆரம்பிக்குதுங்களா, இந்த நேரத்தில் போடலாம். அப்புறம் மழைக்காலம் முடிஞ்சிட்டு வெயில் காலம் ஆரம்பிக்குதுங்களா, அப்போ போடலாம். சரிங்களா? ஸோ நீங்கள் மாதம் மாதம் இந்த படிகாரத்தை மண்ணுக்கு போட வேண்டிய அவசியம் கிடையாது. முக்கியமாக நீங்கள் சாயில் டெஸ்ட் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேங்க, அதை பார்த்து செஞ்சுட்டு நீங்கள் இந்த படிகாரத்தை உபயோகப்படுத்தலாம். இந்த படிகாரம் ஒரு தாது உப்புங்க. மணல்லேருந்து பிரித்து எடுப்பாங்க. இது வந்து பீகார், பஞ்சாப் போன்ற மாநிலங்களில் அதிக அளவில் எடுக்கிறாங்கங்க. இது வந்து 2 நிறங்களில் கிடைக்கும். வெள்ளை கலர்லேயும் சிகப்பு கலர்லேயும் கிடைக்கும். நம்ம ஊரில் வெள்ளை கலரில் தாங்க கிடைக்கும். இது வந்து கெட்டியாகவும் இருக்கும். இதை வந்து பவுடராகவும் விற்கிறாங்கங்க. நாட்டு மருந்து கடைகளில் இது அதிகமாக கிடைக்கும். படிகாரத்துடைய chemical compound potassium aluminium sulphate. மாடி தோட்டத்தில் இந்த படிகாரத்தை எப்படிலாம் நம்ம பயன்படுத்தலான்றதை ஒன்றொன்னா பார்க்கலாங்க. முதலாவதாக இந்த மண்ணுடைய தன்மையில் வந்து 2 வகையான மண் இருக்குங்க. அமிலத்தன்மை உள்ள மண், காரத்தன்மை உள்ள மண், அதாவது acetic acid and alkaline soil. இந்த வெப்ப மண்டலத்தில் இருக்கிற மண் வந்து எப்போவுமே வந்து காரத்தன்மை உள்ள மண்ணாக தாங்க இருக்கும். மழை அதிகமாக இருக்கிற பகுதியில் இருக்கிற மண் வந்து அமிலத்தன்மை உள்ள மண்ணாக இருக்கும்.
நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம அதிகமான உரங்கள் கொடுத்துட்டே இருக்கும்போது சில நேரத்தில் அந்த மண்ணானது காரத்தன்மையான மண்ணாக மாறிடும். அதாவது சாயில் பிஹெச் வந்து 7க்கு மேலே போயிடும். அதே மாதிரி மழை அதிகமாக பெஞ்சிட்டே இருக்கும்போது அந்த மண்ணானது ரொம்பவும் அசிடிக் அமிலத்தன்மை உள்ள மண்ணாக மாறிடும். அதாவது அந்த 7க்கு கீழே போயிடும். சம்டைம்ஸ் 4 கூட வரும். இந்த மாதிரியான அதிகமான அமிலத்தன்மை உள்ள மண்ணிலையும் அதிகமான காரத்தன்மை உள்ள மண்ணிலையும் செடிகள் வராது, வளராது. அதாவது இந்த நியூட்ரல் 6.2லேருந்து அந்த 7 அந்த மாதிரியான மண்ணில் தான் 90% உள்ள செடிகள், அதாவது பூச்செடியாக இருக்கட்டும், காய் செடியாக இருக்கட்டும், பழச்செடியாக இருக்கட்டும், நல்லா வளரும். அதுக்கு நாம் சாயில் டெஸ்ட் பண்ணணும். நான் ஏற்கனவே நம்ம வீடியோவில் போட்டிருக்கேங்க, அந்த லிங்கை தரேங்க. ரொம்ப சிம்பிள் தாங்க. ஒரு பேக்கிங் சோடா இருந்தால் போதும், அதை வச்சு ஈஸியாக பண்ணிடலாம். அந்த லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேங்க, அதை போய் பார்த்து செஞ்சுக்கோங்க. நீங்கள் நிறைய உரம் கொடுக்குறீங்க, எல்லாமே நீங்கள் கரெக்டாக செஞ்சுட்டு உங்கள் செடிகளில் பூவோ காயோ வரலைன்னா, வெறும் செடி மட்டும் வளர்ந்துட்டே போகுதுன்னா நீங்கள் அப்போ இந்த சாயில் டெஸ்ட்டு பண்ணுங்கள். செஞ்சுட்டு நீங்கள் அந்த மாதிரியான நேரத்தில் 1 டீஸ்பூன் இந்த படிகாரத்தை பவுட்ரு பண்ணிக்கோங்க. 1 லிட்டர் தண்ணியில் கலந்து மண்ணுக்கு ஊற்றுங்க. அப்போ உங்களுடைய அந்த மண்ணானது நியூட்ரலாக, அதாவது சமநிலை ஆகிடும். அந்த மாதிரியான மண்ணில் எல்லா வகையான செடிகளும் நல்லா வளருங்க. காய்கள் பூக்களும் அதிகமாக பூக்கும். அடுத்ததான் இந்த படிகாரத்தை ஒரு பூச்சி விரட்டியாக நம்ம பயன்படுத்தலாங்க. மாடி தோட்டத்தில் அதிக அளவில் இந்த அஸ்வினி, வெள்ளை ஈ, மாவு பூச்சி, இந்த மாதிரி நிறைய பூச்சிகள் வந்து நம்ம செடிகளை சேதப்படுத்துங்க. அப்போல்லாம் நம்ம வந்து நான் கூட சொல்லியிருக்கேன், வேப்ப எண்ணெய் கரைசலை நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணுங்க அப்படின்னு. ஆனால் இந்த வேப்ப எண்ணெய் கரைசலை வந்து அதிக அளவில் நம்ம பயன்படுத்தக்கூடாதுங்க. காரணம், இந்த வேப்ப எண்ணெயில் அசாடிராக்டின்ற ஒரு கெமிக்கல் காம்பவுண்ட் இருக்குங்க. இது என்ன பண்ணுன்னா செடிகளுக்கு மலட்டுத்தன்மையை ஏற்படுத்தும். அதனால் சம்டைம்ஸ் இந்த டோசேஜும், அந்த வேப்ப எண்ணெயோட டோசேஜும் அதிகமாச்சுன்னா செடி வந்து கருகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த படிகாரத்தை 1 டீஸ்பூன் நல்லா பவுடர் செஞ்சு எடுத்துக்கோங்க. 1 லிட்டர் தண்ணியில் கலந்து ஒரு 5 ml liquid soap, இல்லை பேபி ஷாம்பு, அதை நல்லா கலந்துட்டு நீங்கள் அந்த பூச்சிகள் பாதிக்கப்பட்ட இடத்துல நல்லா ஃபோர்ஸாக ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வாங்க. அந்த பூச்சிகளெல்லாம் நம்ம கட்டுப்படுத்தலாம். அடுத்ததான் இந்த மழைக்காலம் குளிர்காலத்துலலாம் இந்த நத்தை அட்டை பூச்சிகள் அதிகமாக தோட்டத்தில் இருக்குங்க. இதை வந்து நம்ம கட்டுப்படுத்துறது ரொம்ப அவசியம். அப்படி கட்டுப்படுத்தாமல் இது அதிகமாச்சுன்னா நம்ம சின்ன சின்ன செடிகள்லாம் வச்சுருப்பாங்களா, அந்த துளிர் இலைகள், இளம் வேர்கள், இதை எல்லாத்தையும் இவங்க சேதப்படுத்தி அந்த செடியையும் வளர விடாமல் செய்வாங்க. அதுக்கு நம்ம இந்த படிகார பவுடரை வந்து இந்த நத்தை அட்டைகள் இருக்கிற அந்த இடத்துல நம்ம தூவி விடும்போது நம்ம அந்த தோட்டத்தை விட்டு இந்த நத்தையும் அட்டையும் போயிடுங்க.
அடுத்ததாக நம்ம வீட்டில் காக்ரோச், கரப்பாம்பூச்சி இருக்கு இல்லைங்களா? எந்தெந்த இடத்துலலாம் காக்ரோச் இருக்கோ, அந்த கரப்பாம்பூச்சி இருக்கோ, அந்த இடத்துல தான் இந்த படிகார தூளை நீங்கள் தூவி விட்டிங்களா, அந்த கரப்பாம்பூச்சி அந்த இடத்த விட்டு போயிடும். அடுத்ததாக ஒரு பூஞ்சை கொல்லியாகவும் இந்த படிகாரத்தை பயன்படுத்தலாங்க. இந்த குளிர்காலத்துலலாம் செடிகளை வந்து அதிகமாக பூஞ்சை தாக்குதல் ஏற்படும். எக்ஸாம்பிள் பவுட்ரி மில்டியூ, இந்த டால்கம் பவுடர் அப்படியே தூவுன மாதிரி இலைகள் மேலெல்லாம் இருக்கும். அப்புறம் இந்த ரோஜா செடிகள் எல்லாம் பிளாக் ஸ்பாட் டிசீஸ், அதாவது இலைகள் எல்லாம் கருப்பு கலர் புள்ளிகள்லாம் ஏற்படும். இந்த மாதிரி நிறைய செடிகளில் ஏற்படும். அதுக்கு காரணம் இந்த பூஞ்சை தாக்குதல் தாங்க. அதுக்கு நம்ம அந்த இலை, பாதிக்கப்பட்ட இலைகள் எல்லாத்தையும் கட் பண்ணிடணுங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் இந்த படிகார தூள் எடுத்துக்கோங்க. 1 லிட்டரு தண்ணியில் கலந்து பாதிக்கப்பட்ட இடத்துலலாம் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. சாயந்தர நேரத்தில் தான் செய்யணும். அதுவும் இல்லாமல் மண்ணில் செடிகளுக்கு தீமை செய்யக்கூடிய பூஞ்சைகளும் இருக்குங்க. அப்போது மண்ணுக்கும் ஊற்றும் போது அந்த தீமை செய்யக்கூடிய பூஞ்சைகளும் இறந்து போயிடும். செடி நல்லா வளர ஆரம்பிக்கும். அடுத்ததாக உங்கள் வீட்டில் இருக்கிற பூச்செடிகளான ரோஜா செடி, மல்லிகை, செம்பருத்தி, அப்புறம் கஸ்தூரி, இந்த மாதிரியான பூச்செடிகளும் காய் செடிகளுக்கும் பூக்களே பூக்கலை, அப்படியே காய் செடிகளில் பூக்கள் அதிகமாக பூக்குது, ஆனால் உதிர்ந்து போயிடுது, பிஞ்சு பிடிக்கல. நீங்கள் வந்து நல்லா வெயிலில் வச்சுருக்கீங்க, தண்ணி நல்லா அளவாக கொடுக்குறீங்க, உரமும் போடுறீங்க, ஆனாலும் அந்த பூக்கள் சரியாக பூக்க மாட்டேங்குது, பூ பூத்தாலும் உதிருது. அந்த மாதிரியான செடிகளுக்கு நீங்கள் 1 டீஸ்பூன் இந்த படிகார தூள் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துக்கோங்க. 1 லிட்டரு தண்ணியில் கலந்து மண்ணுக்கு ஊற்றுங்க. ஊற்றும்போது இந்த பூச்செடிகள்லாம் நல்ல நிறைய பூக்கள் பூக்குங்க. காய் செடிகள்லாம் அதிகமாக பூக்கள் பூக்கும். பூ உதிர்வு, பிஞ்சு உதிர்வுலாம் இருக்காது. அடுத்ததாக இந்த தேங்கிய தண்ணி, மழை காலத்துலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேங்கி நிற்கும், இந்த காவா மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி தண்ணியில் வந்து கொசுக்கள் அதிகமாக உற்பத்தி ஆகும். அந்த கொசுக்கள் வந்து அந்த இடத்துல அந்த தண்ணியில் தாங்க முட்டையிடும். அந்த அந்த மாதிரியான தண்ணியில் வந்து இந்த லார்வா ஸ்டேஜ் வரும் இல்லைங்களா, அந்த லார்வா பருவத்தை இந்த படிகாரத்தூள் அழிச்சிடும். கொஞ்சம் படிகாரத்தூள் எடுத்துக்கோங்க, அந்த தண்ணியில் நல்லா போட்டு விட்டுரும்போது அந்த கொசுக்கள் அதில் உற்பத்தி ஆகுது. அதே மாதிரி இப்போ நம்ம மாடி தோட்டத்தில் வாட்டர் லில்லி, லோட்டஸ், சில வாட்டர் பிளான்ட்ஸ்லாம் வளர்க்குறோம் இல்லைங்களா, அதுலேயும் இந்த படிகார தூளை வந்து 1 டீஸ்பூன் போட்டுட்டோன்னா கொசுக்கள் அதில் உற்பத்தி ஆகாது. அந்த லார்வா ஸ்டேஜை இந்த படிகாரம் அழிச்சிடும். ஆனாலும் சென்னையில் வந்து நம்ம வாட்டர் லில்லி, லோட்டஸ்லாம் வளர்க்கும்போது அதில் கொஞ்சம் இந்த கப்பீஸ் மீன்கள் இருக்கு இல்லைங்களா, அதை போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா நம்ம சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க, ஃபைன் போட்டுருவாங்க. ஸோ மீன்களை வளர்த்தா ஒன்றும் சொல்ல மாட்டாங்கங்க. இந்த படிகாரம் நாட்டு மருந்து கடையில் குறைஞ்ச விலையில தாங்க விற்கிறாங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.